பெரிய தடாகம் அருள்மிகு அனு வாவி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். முருகப்பெருமான் வேலாயுதத்தினால பூமியில் குத்தி மருதமலையும் இதே மலையில் பாதியில் தராசில் வச்சா எப்படி இருக்கும், அதனால காணாச்சுனைன்னு பேர் வச்சுருக்காங்க.
இதோட நேர் பேக் சைடு இல்லைங்க? சரி.
மைசூர் மன்னர் அந்த காலத்தில் ரெக்கார்டே பண்ணி வச்சுருக்கார். பேரூர் புராணத்திலேயே நம்ம கோயில் இருக்குது, அனுமந்த தீர்த்தம்னு. முருகன் கோயில்லையுமே ஆஞ்சநேயர் இருக்க மாட்டார். முடியறக்குள்ளேயே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுது. குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்களுக்கெல்லாம் சஷ்டி விரதம் இருந்தாச்சுன்னா எல்லாம் தீர்த்தத்தில் குளிச்சாலே மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, தோல் வியாதி, ஆடும் வரிவேலணி சேவலன.
ஐயா வணக்கம். கோயிலோட வரலாறு, ஸ்தல வரலாறு.
பெரிய தடாகம் அருள்மிகு அனுவாவி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், அர்ச்சகர் எம் ஆதீஸ்வர சிவாச்சாரியார். இந்த திருக்கோயில் வந்து ராமாயண காலத்தில் ஆஞ்சநேய சுவாமி சஞ்சீவி மலை எடுத்துகிட்டு வர வழியாக தண்ணி தாகம் ஏற்பட்டு எங்கேயுமே தண்ணீர் கிடைக்காம ஆஞ்சநேய சுவாமி இந்த வழியாக வர்றார். இங்கே வந்து பார்க்கும்போது இங்கே மரங்கள் நிறையா இருக்குது. மலைக்கெல்லாம் அதிபதி, இங்கேயும் தண்ணி இல்லை. தண்ணி இல்லாதனால மலைக்கெல்லாம் அதிபதி முருகப்பெருமான் இருப்பாருன்ட்டு தண்ணிக்காக முருகனை பிரார்த்தனை பண்ணுறார் ஆஞ்சநேய சுவாமி. முருகப்பெருமான் நேரில் காட்சி கொடுக்குறார் ஆஞ்சநேயருக்கு. மலைக்கு அதிபதி முருகனே இருக்கான்னு சொல்லிட்டு தண்ணிக்காக தவம் இருக்கார் ஆஞ்சநேயர் முருகன்கிட்ட. முருகப்பெருமான் வேலாயுதத்தினால பூமியில் குத்தி ஆஞ்சநேயருக்கு தீர்த்தம் கொடுக்குறார். அணுனா ஆஞ்சநேயர், வாவினா ஊற்று, அனு வாவி சுப்பிரமணியர்னு பேர். இந்த தீர்த்தம் தான் மேலேருந்து ஊருக்கே தண்ணி போயிட்டுருக்கு. 24 மணி நேரம் சப்ளை ஆகிட்டுருக்கு. கரண்ட்டு மோட்ரு எதுவுமே தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த உச்சி 1.5 மைல் இருக்கும். பின்னாடி பக்கம் தராசில் வச்ச மாதிரி மருதமலை, ரெண்டும் ஒரே காலத்தில் ஏற்பட்டது.
ஓகே. இதோட நேர் பேக் சைடு இல்லைங்க?
மருதமலையும் இதே மலையில் பாதியில் தராசில் வச்சா எப்படி இருக்கும், பின்னாடி பக்கம் மருதமலை.
சேம்.
இப்படியே போகலாம். 1 மணி நேரம் ட்ரெக்கிங் போகிறவங்கெல்லாம் போவாங்க. 1 ஹவர்.
சூப்பர். இப்போ அலோடு இல்லை இல்லைங்களா மலை வழியா?
ஆமாம், அது ஃபாரஸ்ட்டில் பர்மிஷன் வாங்கி தான் போகணும். வழியும் தெரியாது.
ஆக்சுவலாக இதை காணாச்சுனை அப்படின்றாங்க, அது என்ன ரீசன்?
ஆமாங்க, கண்டுபிடிக்க முடியாது. எந்த இடத்துலையே ஆரம்பம்னு கண்டுபிடிக்க முடியல.
ஓகே.
அதனால் காணாச்சுனைன்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த மரத்து வேர்லேருந்து தான் தீர்த்தம் வருது. இங்கே வந்து ஸ்தல விருட்சம் மாமரம், மாமரத்து வேர்லேருந்து தான் தண்ணி வருது.
மாமரம்.
மேலே எத்தனை தூரம் போய் பார்த்தாலும் அதோட சோர்ஸு அறிகுறியே தெரியாது. தீர்த்தம் வர்றதுக்கு உண்டான அறிகுறியே தெரியாது.
Okay okay.
அதுதான் காணாச்சுனைன்னு மைசூர் மன்னரே அந்த காலத்தில் ரெக்கார்டே பண்ணி வச்சுருக்கார்.
ஆமாம், ராமாயணம் ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம பேரூர் புராணத்திலே 3000 வருடங்களுக்கு முன்பு குறிப்பிடத்தக்க சொல்கிறேன்.
பேரூர் புராணத்துலேயே நம்ம கோயில் இருக்குது, அனுமந்த தீர்த்தம்னு. அப்படின்னா 3000 வருஷங்களுக்கு மேலே. ராமாயண காலம்னா லட்சக்கணக்கான வருஷங்கள் ஆச்சு.
ஆமாம், ஆக்சுவலாக இது மகாபாரதத்துக்கு முன்னாடி 5000 வருடம் பழமையானது மகாபாரதம்.
ஆமாம், முன்னாடி. ஆமாம், லட்சக்கணக்கான வருஷம் தான் சொல்லணும்.
அதுக்கும் ஓகே ஓகே.
ஆமாம், இது வந்து இந்த ஐதீகத்தினால தான் ஆஞ்சநேய சுவாமி. இல்லைன்னா எந்த முருகன் கோயில்லையுமே ஆஞ்சநேயர் இருக்க மாட்டார். முருகனும் வள்ளி தெய்வானையோட கல்யாண கோலத்தில் இருக்கார். இங்கே வந்து திருமணம் ஆகாதவங்கெல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து செவர்லிப்பூ மாலை போட்டு 6 வாரம் வழிபட்டு 6வது வாரம் பாலாபிஷேகம் பண்ணாலே 3 மாதத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிரும். சில பேர் 6 வாரம் முடியறக்குள்ளேயே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுது. அது சத்துரு எதிரிகள் தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே செவ்வாய்க்கிழமை வந்து சத்துரு சம்ஹார திருசதி அர்ச்சனை பூஜை இதெல்லாம் பண்ணுவாங்க. சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்களுக்கெல்லாம் சஷ்டி விரதம் இருந்தாச்சுன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குது. ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இது. அது மட்டும் இல்லாமல் தீர்த்தத்தில் குளித்தாலே மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, தோல் வியாதி, கேன்சரே சரியாகுது.
நோய் இருக்கிறவங்க.
அவ்வளோ பவர் இந்த தீர்த்தத்துக்கு. யாருமே வருஷக்கணக்கான தூங்காதவங்களாம் தண்ணியில் குளித்தாலே தூக்கம் வந்துடும். அந்த அளவுக்கு பவர். நீங்கள் எவ்வளோ டயர்டாக வந்து கீழேருந்து வந்து ஒரு மூஞ்சி அலம்புனாலே ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஆயிரும். அந்த அளவுக்கு பவர்.
Okay okay sir.
மூலிகை வேறுபட்டு வர்றதுனால தீர்த்தத்துக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குது.
Okay okay. ரொம்ப
சைனெல்லாம் கட்டி போட்டு கூப்பிட்டு வந்து இந்த மனநல பாதிக்கப்பட்டவங்க அப்படிப்பட்ட கூப்பிட்டு வந்து 12 நாள் குளிக்க வச்சது சரியாயிடுச்சு.
ஓகே
போன வாரம் கூட அவங்க வந்து பேரம்பேத்திக்கு மொட்டை எடுத்துகிட்டு போனாங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆனால் நம்ம நம்பிக்கையை முழுமையாக நம்பி வந்து இறைவனை வேண்டி பண்ணோம்னா அது கண்டிப்பாக
கண்டிப்பாக நடக்கும். ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய், தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே, உருவாய் அருவாயுளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாயொளியாய் கருவாயுயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த வழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடனும் மயூரமுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. சாமி ரொம்ப நன்றி. நம்ம அனு வாவி சுப்பிரமணியர் சாமியை வழிபட்டு லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா ஒரு 40-50 படிக்கட்டு, அதாவது தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து கொஞ்சம் மேலே அருணாச்சலேஸ்வரர் சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா தந்தையோட ஸ்தானம் வந்து முருகப்பெருமான் இருக்கிற இடத்துலேருந்து மேலே இருக்குது. மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு ஸ்பெஷல் நல்லா இருக்கும். ஏன்னா மற்ற கோயில்கள் எல்லாமே ஈவனாக இருக்கும் சாமி. பட் இங்கே வந்து தந்தையோட ஸ்தானம் மேலே ஒரு படி மேலே உயர்த்தி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. அனு வாவி சுப்பிரமணியரில் நம்ம கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தருடைய ரைட் சைடு பார்த்திங்கன்னா ஒரு சித்தர் தவம் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்களும் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காணொலியில் காமிச்சிருப்போம். அதுக்கப்புறம் மலையடிவாரத்துலேருந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு 350லேருந்து 500 படிக்கட்டு தான் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து இதை நிச்சயமாக ஒரு டைம் நீங்கள் பார்க்கணும் அந்த விஷயத்தை. கீழே லெஃப்ட் சைடில் படி ஏறின லெஃப்ட் சைடில் கொஞ்ச தூரம் பார்த்திங்கன்னா கருப்பசாமி வந்து இந்த கோயிலினுடைய வந்து காவல் காக்கிறதா சொல்லப்படுது.
சுப்பிரமணியர் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து, கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கணுவாய் ஆனைக்கட்டி பஸ் ஏறணும் அப்படின்னா இங்கே வரலாம். தடாகம்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணுன்னா ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். வந்து எல்லாருமே விசிட் பண்ணலாம். மருதமலை அளவுக்கு அனு வாவி சுப்பிரமணியர் சிலருக்கு தெரியல, பார்க்காதவங்க இருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். ரொம்ப அருமையான ஸ்தலம். ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு கோவிலும் கூட. ராமாயண காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் அது ஃபாலோ பண்ணி அது எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி அங்கே இருக்கிற அந்த அர்ச்சகர்களாக இருக்கட்டும், ஆன்மீக பக்தர்கள் சப்போர்ட் பண்ணி அந்த கோவில் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா மேலும் மற்ற ஜென்ரேஷன்களுக்கும் அதை எடுத்துகிட்டு போகணும். இதனுடைய விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து போய் சேரணும் அப்படின்றக்காக இந்த பதிவு போடுறோம். நன்றி.